என்ன நடந்தது என்பதை நாம் அனைவரும் அறிவோம். அக்டோபர் ஏழு அன்று ஹமாஸ் இஸ்ரேலை தாக்கியது. மூன்று வாரங்களுக்குப் பிறகு இஸ்ரேல் காசாவிற்குள் சென்றது. இப்போது அந்த மூன்று வாரங்களில் இஸ்ரேல் பாலஸ்தீனிய குடிமக்களை தெற்கே ரஃபா நகருக்குச் செல்லச் சொன்னது. ஏனெனில் அது ஒரு பாதுகாப்பான மண்டலம். அவர்கள் செய்தார்கள். ஆனால் நிச்சயமாக ஹமாஸ
ஹமாஸ் விதிகளை கேட்கவில்லை. அதனால் அவர்களும் தெற்கே சென்றனர். போரின் தொடக்கத்தில் ரஃபாவிற்குள் செல்ல வேண்டாம் என்று உலகம் முழுவதும் கூறியது. பொதுமக்கள், அங்கு தீவிரவாதிகள் யாரும் இல்லை, இது மிகவும் ஆபத்தானது. சரி, என்ன நினைக்கிறேன்? பிப்ரவரியில் இஸ்ரேல் ரஃபாவிற்குள் நுழைந்தது. மேலும் இரண்டு பிணை கைதிகளை கண்டுபிடித்து அவர்களை மீட்டனர். அன்றிலிருந்து ரஃபாவுக்குள் போகாதே என்று உலகம் இன்னும் சொல்லிக் கொண்டிருக்கிறது. ரஃபாவிற்குள் செல்ல வேண்டாம். ஒன் ஃபோர் மில்லியன் பாலஸ்தீனிய குடிமக்கள் எங்கு செல்வார்கள்? சரி, என்ன நினைக்கிறேன்? இரண்டு வாரங்களுக்கு முன்பு காசாவின் வடக்கே கிட்டத்தட்ட ஒன் மில்லியன் பாலஸ்தீனியர்களை பாதுகாப்பாக வெளியேற்ற I D F உதவியது. ஒருவேளை நீங்கள்
அதை பற்றி கேள்விப்பட்டிருக்க மாட்டீர்கள், இல்லையா? I D F பின்னர் ரஃபாவிற்குள் சென்று அவர்கள் என்ன கண்டுபிடிப்பார்கள் என்று யூகிக்கிறார்கள். ஆச்சரியம், ஆச்சரியம். எகிப்துக்குள் செல்லும் பயங்கர சுரங்கங்கள், ஆயுதங்கள், தீவிரவாதிகள் மற்றும் பயங்கரவாதிகள் மற்றும் பயங்கரவாதிகள். ரஃபேல் மீது எல்லா கண்களும் சொல்லும் போது
நீங்கள் எதைப் பற்றி பேசுகிறீர்கள்?